உங்களுக்கு இடுப்பு வலி, முட்டு வலி, எலும்பு தேய்மானம் அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த கஞ்சியை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். இதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு இது கூடயே கொஞ்சமாக வெள்ளை உளுந்தும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வறுக்கும்போது கலர் மாறுறது தெரியாது. உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது கூட ஒரு 1/4 கப் மட்டும் அரிசி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பொரியட்டும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இது நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்கலன்னா மிஷினில் கூட கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். கஞ்சி பண்ணுறதுக்காக நான் ஒரு 6 டீஸ்பூன் மட்டும் இதில் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 மாதம் வரைக்கும் அப்படியே ஸ்டோர் பண்ணி அப்பப்போ தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். அந்த கொதிக்கிற தண்ணியில் நான் கரைச்சி வச்ச மாவையும் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். 1/4 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக ஏலக்காவையும் சுக்கையும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதில் ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல், 1 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பரான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த உளுந்தங்கஞ்சியை நம்ம வீக்லி ட்வைஸ் சாப்பிடும்போது நமக்கு எலும்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளும் சரியாயிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.